தமிழக மக்கள் முன்னேற்றத்திற்காக நடிகர் ரஜினி என்ன கொள்கை வைத்திருக்கிறார் என்று இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லகண்ணு கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை சேப்பாக்கத்தில் தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்க தலைவரும் இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவருமான நல்லகண்ணு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமைக்காக வரும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் சென்னையில் மாநாடு நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார். வன்கொடுமை தடுப்புச் சட்டம் தொடர்பாக தனி ஆணையம் அமைக்க வேண்டும் என்றும் நல்லகண்ணு கோரிக்கை விடுத்தார். கௌரவ கொலைகளை தடுக்க வேண்டும் என தெரிவித்த அவர், நடிகர் ரஜினி அரசியலுக்கு வரலாம் என்றும் அரசியல் யாருக்கும் பட்டா போட்டு கொடுக்கப்படவில்லை என்றும் கூறினார். ஆனால் தமிழக மக்களின் முன்னேற்றத்திற்காக நடிகர் ரஜினி என்ன கொள்கை வைத்திருக்கிறார் என கேள்வி எழுப்பிய நல்லகண்ணு, காவிரி மற்றும் ஈழ பிரச்சினைகளுக்கு கடந்த காலங்களில் ரஜினி என்ன கருத்து தெரிவித்தார் என்றும் வினவினார்.
யாரும் வரலாம். அரசியல் என்பது எல்லோரும் யாருக்கும் பட்டா போட்டு கொடுத்ததில்லை. ஆனால் அரசியலுக்கு வரலாம். எந்த கொள்கையில் இருக்கிறார்கள்? காவேரி பிரச்சனைக்கு என்ன சொல்கிறார்கள்? ஈழ பிரச்சனைக்கு என்ன சொல்கிறார்கள்? இன்னும் தமிழ்நாட்டினுடைய தனித்தன்மைக்கு என்ன சொல்கிறார்கள்? அதெல்லாம் கேள்வி இருக்குல்ல. அப்போ தொடர்ந்து இதுவரைக்கும் உள்ள பிரச்சனைகளுக்கு என்ன கருத்து சொல்லியிருக்கிறார்கள்?